ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புலி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மூலிகை வீதம் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வரோங்க. இது நம்ம வீட்டு வைத்திய முறை தான். நம்ம தாத்தா பாட்டி வைத்திய முறைன்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு ஒரு நிமிஷம், வண்டி ஃபுல்லாக போகுது, சவுண்டாக இருக்குது. ஐ அடி செல்ல குட்டி, இவ தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்டா அதில். சரி, நம்ம வாஷ் பண்ணுறது தான். அப்புறமே மறுபடியும் இன்னொரு டைம் இன்னொரு தண்ணி ஊற்றி நம்ம அலசிச்சிடலாம். இதில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து எடுத்துக்கக்கூடியது துளசி தாங்க. துவர்ப்புத்தன்மை கொண்டது, நம்ம தோலுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த வகையில் துளசியை நீங்கள் பயன்படுத்தலாம். உடலுக்கும் புத்துணர்ச்சி தரக்கூடியது, ஹார்மோனை சமநிலைப்படுத்தக்கூடியது. அதனால் துளசி பெஸ்ட்டு. அதில் கருந்துளசி பெஸ்ட்டு. கருந்துளசி கிடைக்காத பட்சத்தில் நார்மல் துளசி கூட பயன்படுத்துங்க. துளசி நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் ஏதோ ஒரு வகையில் பயன்படுத்திட்டு வந்தாங்க. இந்துவில் வந்து நம்ம சொல்லக்கூடிய தகவல்கள் நல்லாவே வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியது தான் உடலுக்கு. இதில் வந்து மதத்தை நம்ம முன்வைக்கிறோங்க அப்படின்னு சொல்லி யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். காரணம் என்னென்னா, நீங்கள் பெருமாள் கடவுள், இந்து கடவுளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க துளசி நீர் தான் வந்து கொடுப்பாங்க, திருநீர் கொல்லா, ஓகேங்களா? அதை நம்ம குடிச்சிட்டு தலை மேலே தடவுவாங்க. இது ஒரு வளமுறையாகவே பயன்படுத்தினாங்க. அண்டு அதே போல் பாருங்கள், நம்மளுடைய பாண்டா அருகம்புல் திங்கிறா. அருகம்புல் நம்ம வயிற்றை சுத்தம் பண்ணுறது. இன்றைக்கி ஒரு விலங்குகளே வந்து அருகம்புல் சாப்பிட்ணும்னா அது எதுக்காக சாப்பிடும்னா, உடம்பு வந்து சரியில்லை அப்படின்னா அதை வெளியேற்ற கக்க யூஸ் பண்ணும். இப்போ நாமளும் அதுமாரி தான். ஒரு உடம்பு கெட்டு போகுது, ஒரு நோய் வருது, அதுக்கான அடித்தள ரீசன்னா வயிற்றில் ஒரு பொருட்கள் கெட்டு போயிடுச்சு, ஒழுங்காக வந்து மலம் வெளியேறலை, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குதுன்னா தினம் தினம் காலையில் அருகம்புல் ஜூஸ் வந்து குடிச்சிங்கன்னா நல்லாவே மலம் வெளியேறும், ஓகேங்களா? அதுதான் இந்த அருகம்புல்லுடைய ஒரு மருத்துவம். இப்போ நாம் எடுக்கக்கூடிய இந்த கருந்துளசி நமக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும், ஓகேங்களா? இது வந்து பாருங்கள், நம்ம வந்து ஒரு 3 செடி ப்ளஸ் அங்கே ஒரு செடி, மொத்தம் 4 செடிக்குது. நடுவில் வந்து வெல்வம் இருக்குது. சும்மா ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன், ஓகேங்களா? மற்றபடி கீழே நம்ம போடல. ஏன்னா ஃபஸ்ட்டு அந்த விதை தூவும் போது சின்ன செடி இருந்துச்சுன்னா கோழி கொத்தி எடுத்து போடுன்னு சொல்லி அதை எடுத்து ஒரு ஹைட்டான இடத்துல தொட்டி வச்சுட்டு மறுபடியும் வளர்ந்த பின்னாடி கீழே எடுத்து வச்சுட்டேங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பச்சிலை மூலிகை, ஓகேங்களா? பச்சிலை வைத்தியம் நமக்கு பாஸ்ட்டாக குணமாக்கும். நம்ம வாரம் ஒரு முறை தான் நான் கருந்துளசி எடுக்கிறேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கசப்பு, ஒரு துவர்ப்பு. இப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா குப்பைமேனி நம்ம டேரெக்டாக பச்சை எடுக்க போகிறோங்க, ஓகேங்களா?
அதுமாரி கீழநெல்லி இருக்குது, மணத்தக்காளி கீரை இருக்குது. எதையுமே நான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கலை, நானே வந்து இங்கே போட்டுக்கிட்டேன். நமக்கு தேவையானது நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நமக்கு பணம் மிச்சம், டைம் மிச்சம். நம்ம வெளியே வீட்டை விட்டு வெளியே வந்தாவே பறித்து நமக்கு தேவையானதை சும்மா வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஜூஸ் மாதிரி அடித்து குடித்தாலும் சரி, அல்லது கஷாயம் மாரி கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி. எதுக்கு இந்த 3 மெத்தட்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உடல் வாக்கு. ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகும் மென்று சாப்பிட்டா, அதனால் வந்து ஜூஸ் மாரி கூட அடித்து நீங்கள் குடிக்கலாம். மென்று சாப்பிட்றதுங்கிறது நமக்கு முதன்மையாக சப்போர்ட் பண்ணும். எதுக்குன்னா அந்த உமிழ்நீரோட கனெக்ட் ஆகி நமக்கு வந்து விட்டமின்ஸாக கன்வே ஆகும், நல்லா ஜீரணமாகும். உமிழ்நீருங்கிறது நம்ம வயிற்றுக்கு வந்து முக்கியமாக வாய்ந்தது. ஓகேங்களா? அதனால் மென்று சாப்பிட்றது எதுவுமே நல்லது. அதுமாதிரி ஒரு நாள் பாதாம் பால், ஒரு நாள் தேங்காய் பால், இதுமாரிலாம் வெறும் வயிற்றுல எடுங்க. உங்களுக்கு இது மட்டுமே நல்லாவே சப்போர்ட் பண்ணும். மருந்து மாத்திரை விரைந்து குணமாக்குனா ஓகே, நம்ம சொல்லிடலாம், நம்ம அதை எடுங்கன்னு சொல்லி. இன்றைக்கி மருத்துவங்கிறது ஒரு கண்ட்ரோல் மெடிசின்ஸ் தான், ஒரு 20%. அதுவும் ஒரு சிலர் கேட்குது, கேட்காம போகுது. அதனால் இயற்கை சார்ந்த வாழ்வியலில் நம்ம தற்சார்பு வாழ்க்கை முறையை நம்ம கொண்டு வரோங்க. இதுதான் ஒரு கையளவு நம்ம பறிச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அளவு முறைகள் இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் குறைவாகவே எடுங்க. சாரி, ஐயோ செடி வளரத்துக்கு கிள்ளிட்டேன். அந்த தலையை மட்டும் நம்ம எடுக்கணுங்கன்னா அடுத்த வாரத்துக்கு அப்படியே அந்த கொழுந்து அப்படியே வளர ஆரம்பிக்கும். சரி, இது நல்லா தண்ணியில் அலசிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு வந்துடலாம். இதே தண்ணி இதுலேயே ஊற்றிருப்பேன். ஓகேங்களா? இந்த தகவல் சின்ன ஒரு டிப்ஸு தான், ஆனால் நல்ல ஒரு பயனுள்ள தரக்கூடியது. இதே உங்களுக்கு அதிகமாக கிடச்சுன்னா ஹெர்பல் டீ மாரி நீங்கள் இன்னுக்கலாம். இப்போ நம்மளுடைய ஹெர்பல் கஷாய ஹெர்பல் பொடியில் இதுமாரி பல மூலிகைகள் இருக்கும். ஆனால் பாதுகாப்பான மூலிகை. அனைவருக்கும் அப்படியே பல மூலிகை அனுப்பிட மாட்டாங்க. ஒவ்வொருத்தருடைய உடல்நிலை பொறுத்து, மனநிலை பொறுத்து, வியாதிகளை பொறுத்து ஒரு சில ஹெர்பல் வந்து கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். இது வந்து நம்ம தாத்தா பாட்டி வைத்திய முறை யாருக்கும் எந்த ஒரு பக்க விளைவு தராது. அதனால் இது கட்டாயம் கடைப்பிடிக்கணும். ஓகேங்களா? இது நீங்கள் எந்த மெடிசின்ஸ் எடுத்தாலும் நம்ம ஒரு வீட்டு வைத்திய முறை தான். நம்ம ஹெவி மூலிகைலாம் நம்ம எதுவுமே உங்களுக்கு சொல்ல கிடையாது. இது வந்து அத்தனை பேர்த்துக்குமே கேட்குமாங்கிறதும் ஒரு டவுட்டு தான். இருந்தாலும் உங்களுக்கு டவுட்டு கிளியர் பண்ண நீங்கள் சித்த மருத்துவர் அணுகி நீங்கள் பரிந்துரை பெற்று கூட எடுங்க. எடுத்துட்டு நாளைக்கு என்னாச்சும் ஒவ்வாமைன்னு சொல்லி நம்ம மேலே எந்த ஒரு குற்றமும் வைக்கக்கூடாது. நாம் வந்து ஒரு தகவல் தான் பகிர்ந்துக்கிறேங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இதை நம்ம மென் சாப்பிட்றலாம்.